Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, பார்லர் கிளம்பியாச்சு. ஸோ அங்கே போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்ற ஒரு விளாக் தான் எடுக்க போகிறேன்.
நாங்க பொம்மை போய் பார்க்க போறோம்.
பொம்மை படம் பின்னாடி ஓடிட்டுருக்கா, அதுதான் இவ சொல்கிறா. என்ன விளாகுன்றது கரெக்டாக எனக்கு தெரியல, எப்படி வருதோ அப்படி வச்சுருப்போம்.
பின்னாடி வருது, அதனால இதை பதில் சொன்னாங்க.
ஓகேவா? ம் ஆ
அதனால இதை கூட்டு போக மாட்டேங்காங்க.
கூட்டு போக மாட்டேங்காங்க. ம் டெய்லி என்னை கூட்டு போக சொல்வாளா, ஸோ அதனால் நான் கூட்டு போக மாட்டேன். அதை தான் அவள் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறியா? ஓகே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க
அவன் இத முடி ஃபுல்லா வச்சிருக்காங்க. அவன் தோலை வச்சிருக்கான், வாயை வச்சிருக்கான், பல்ல வச்சிருக்கான்.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அப்போ தான் நான் போடுற வீடியோ
கீப் பண்ணிக்கோங்க. இதான் கிருஷ்ண.
நோட்டிஃபிகேஷனில் வரும்.
பாய்.
ஓகே, அடுத்து யூடியூப் ஆக போகிறான், யூடியூப்பர் ஆக போகிறான் இவ. இல்லையா?
அம்மா நானே போத்தி
சரி, அம்மா போயிட்டு வரவா. ம் ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழ்த்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
வாயில வைக்கக்கூடாது, பேசு. அம்மா போயிட்டு வரட்டா வேலைக்கு?
வீட்டுக்கு ஆ வா போயிட்டு வந்து பேசலாம்.
பார்லர் போயிட்டு ஆ போயிட்டு வந்து பேசுகிறோம்.
ஆஹா ஆஹா
ஆ அங்கே யாரெல்லாம் இருப்பா பார்லரில்? யாரெல்லாம் இருப்பா சொல்லு, கரெக்டாக சொல்லு.
வீடாத்தே, எம்மையாத்தே,
வீராத்தே, வேற? ரம்யாத்தே, வேற? இங்கே பார்த்து சொல்லு, அவங்க பார்க்குறாங்க, பார்த்து சொல்லு.
உதிசாத்தே, உதிசாத்தே,
ஆ முனிஸ், எந்த ரெண்டு முனிசத்தே இருக்காங்க? யாரு? எந்த முனிசத்தே?
எம்மையா அத்தை இப்ப எல்லாம் உதிசாத்தே.
ஆ ஆர்த்தி அத்தே முனிசத்தே சொல்றியா? ம் ஆர்த்தி அத்தே பேர்.
ஆஹா, வீட்டுக்குள்ள போலாம் வாங்க.
ஆ வீடியோக்குள்ள அது சொல்லியாச்சு, அது சொல்லியாச்சு. வீடியோக்குள்ளே தான் இருக்கும் இப்போ.
வீட்டுக்குள்ள
உனக்கு எத்தனை அத்தே? உனக்கு எத்தனை அத்தே இருக்கு?
எந்த மூணு வார்த்தை
ஃபோர் அத்தே. என்னையா?
ஃபோர் அத்தை கில்ல வாக்கில.
ம் ஆமாம். ம் டீச்சர் விளையாட்டு விளாடுவோம். ஸ்கூல்லலாம் நம்ம மிஸ்ஸு கன்னத்தை பிடிச்சி கிள்ளுவாங்களா, அது மாதிரி விளாடுவா இவ.
ஆ புதிய இருப்பாங்களா?
ஆமாம் ஆமாம் இருப்பாங்க.
ஆ என்ன பண்ணுங்க,
ம் கோவம் வந்துருச்சு. சரி, நான் போயிட்டு வரவா? உனக்கு என்ன உனக்கு என்ன வேணும்?
போயிட்டு வாங்க, கீப் பண்ணி பாருங்க. பாய். எனக்கு தோசை மாவு,
என்ன வாங்கிட்டு வர சொல்லு. என்ன வாங்கிட்டு வர? அம்மா போயிட்டு என்ன வாங்கிட்டு வர சொல்லு.
தோசை மாவு.
பாட்டி அங்கே உட்காந்துருக்கு.
காமி பாத்தியா?
என்ன வேணும்னு சொல்லு.
பாத்தே காமி.
அந்த இருக்காங்களா? இங்கே. ஆ சரி,
பாத்தி பாருங்க, பொம்மை போல காமி.
பொம்மை படம் ஓடுது. அந்த இன்னைக்கு லீவா உனக்கு ஸ்கூலு?
ஏய் தள்ளி வா,
தள்ளி வாங்க சொல்லணும்.
தண்ணி.
ம்
அம்மா
சரி, என்ன வேணும்னு சொல்லு, அம்மா வாங்கிட்டு வரேன் போயிட்டு வரும்போது.
எனக்கு பீஸா படிக்கு.
ம் பீஸா பர்கர் அச்சோ.
கீசா வாங்காதே உங்களுக்கு.
வேற?
வாடா பீஸா வருது.
ம் வேற என்ன வேணும்?
வாடா தோசை.
தோசையா? அது நைட்டு.
ரைட்.
ஆ, சாப்பிட என்ன வேணும்னு சொல்லு.
சாப்பிட தோசை மாவா.
ம்
சாப்பிட கரெக்டாக வாங்கிக்கோ.
பரோட்டா.
பொரோட்டா வேணுமா?
பரோட்டாயா?
ம்
இதுக்கு மிட்டாய்.
முட்டாய்.
இது
முட்டாய் சாப்பிட்டா என்ன கட்டி என்ன பண்ணும்?
அம்மாக்கு அம்மாவுக்கு சேர்த்து வாங்கணும்.
சாக்லேட் சாப்பிட்டா என்ன பண்ணும்? ஓகே, நான் பார்லர் கிளம்பிட்டேன், டைம் ஆயிடுச்சு. பேசினா பேசிட்டே இருப்பா.
அம்மா ஆஹா அம்மாக்கு மொபைலுக்கு நான் சாப்பிட்டா கேட்டு வேணும் வேணும் சொல்லுவேன்.
ம் சரி, டேரி மில்க் வாங்கிட்டு வரேன், சரியா?
ஐயோ நானும்.
ஓகே. ம் சரி, நாங்கள் போயிட்டு வரோம். போயிட்டு அங்கே போயிட்டு பார்ப்போம்.
பாய் பாய்.
பாய்.
உடனே வீணா ரெடியாரா பாரு.
உடனே மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டா.
அப்பா
ஏன் அதைத்தான் சொன்னாங்க நீங்க.
வந்துட்டு வீட்டிலேருந்து விளாக் எடுத்துகிட்டு வந்தேன்னா இப்போ பார்லருக்கு வந்தாச்சு.
எல்லாருமே நினைக்கிறேன் நல்லா பியூட்டி பார்லர் போகிறோம், நல்லா என்ஜாய் பண்ணுறோம் செய்யுங்க.
ரெண்டு பேரும் சாரியில் இருக்காங்க. பார்ப்போமா? நாங்கள் வந்து இன்றைக்கி என்ன ரீல்ஸ் எடுக்க போகிறோமா?
கண்டிப்பா
ரீல்ஸ் எடுக்க போகிறோம்
நானு
நாங்க தானே சொல்லியிருக்கா, எல்லாரும் தான்.
நாங்கள் எல்லாரும். ஓகே, எட்டி பார்க்குறோம்.
ஹாய்,
ஹாய், என் மக என் மகளை காமிங்க.
பாப்பா பாருங்க, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
உன்னை மாதிரி ஒரு பாப்பா வீட்டில் இருக்கா எங்கள் வீட்டில்.
நான் சொல்ல மாட்டா.
சொல்ல மாட்டியா? ஏன்? ஃபுல்லாக ஃபோன் தான் எல்லா பிள்ளைகளும் ஒன்று. இன்னைக்கு ஏன் சாரி?
இப்ப சாரி கட்டிட்டு வரேன்னா அதனால வந்து ட்ரெடிஷ்னல் சாரி
என்கிட்ட மட்டும் சொல்லவே இல்லைம்மா ரெண்டு பேரும்.
ஆமாண்ணே.
சொன்னேன்.
ஆமாம்,
அதுக்குள்ளேயே மேடம் வந்து சுடிதார் மாத்திட்டாங்க, சாரி கட்ட முடியாது சொல்லிட்டாங்க.
நம்மளுக்கெல்லாம் செட் ஆகாதுப்பா.
எதுக்கு?
ஓகே, எப்போ நம்ம ரீல்ஸ் எடுக்க போகிறோம்?
இன்னும் கொஞ்ச நேரத்தில், சற்று நேரத்தில்.
இங்கேயா? பார்லர்லையா?
ம்
நோ, மேலே
மாடியில் வெயில் அடிக்குது.
நாங்க எப்படினாலும் எடுப்போம்.
இங்க இங்கே தான் இருக்க போகிறோம், இங்கே தான் இருக்க போகிறோம்.
நம்ம எத்தனை டேக் போகும், வேர்த்து ஊத்திரும்.
ஆமா, வேற தூத்திரும்.
அது வெயில் சில்லுன்னு ஒழுகுது.
ஆமாம், மழை பெஞ்சாவது நல்லாயிருக்கும், வெயில் அடிக்குது. இன்னொருத்தி வந்து வீட்டுக்கு போயிருக்கா, இனிமே தான் வருவா. ஆனால் அவள் வந்து டான்ஸ் ஆட மாட்டா,
அதனால நீங்க கொஞ்சம் போக பாருங்க.
வி இது கேமராமேன்.
கேமராமேன். சரி பாப்போம், இது என்ன விளாக்னே தெரியல.
Vlog நீங்களே பார்த்து நீங்களே ஒரு டைட்டில் வச்சுக்கோங்க.
ஆமா, நீங்களே ஒரு இது வச்சுக்கோங்க. ஒன் டே விளாகா என்ன விளாக்னே தெரியல, பாப்போம்.
ஒன் டே விலாகா என்ன விலாக்னே தெரியல.
நேத்தாச்சும் மெகந்தி வர வர டார்க் ஆயிடுச்சு.
இந்த நீங்க மட்டும் வச்சிருக்கீங்க.
ஏய், கிறிஸ்மஸ் ஒட்டி எனக்கு வச்சு விடுங்க.
நேற்று தனியாக உட்காந்துருந்தேன்ல, போரா இருந்துச்சு, அதனால மெகந்தியை தூக்கி வச்சுட்டேன்.
தனியா உட்காரும் போது மூணு நாலு ரீல்ஸு, மெஹந்தி,
ஆமா, ஆஹா, ரெண்டு
ஆமா,
ரெண்டு ரீல்ஸு, மெஹந்தி எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ரீல்ஸு.
அவ தனியா இல்ல, அந்த ஹோல் அப்பயும் ஒர்க்க பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க மேடம்.
எங்களை விட்டுட்டு அதுவும்.
அவங்க ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
எஸ், நேற்று அக்காவுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு பார்லரை கொஞ்ச நேரம் நான் பார்த்துக்கிட்டேன்.
ஆமா, எஸ்.
என்ன அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களே.
ஆமா,
அங்கே ஃபோன் வந்துடுச்சு, எல்லாத்துக்கும் ஃபோன் வந்துடுச்சு.
சொல்லியா சொல்லியா.
சரி பாய், நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம்.
பாய்.
ஹாய், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? இப்போ வந்துட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரீல்ஸ் வந்து நாங்கள் ரெண்டு பேர் தனியாக எடுத்து முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு டயலாக் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
எனக்கு இவ்வளவு பெரிய டைலாக்லாம் வேண்டாம், அவ்வளவுதான் டைலாக்.
நான் பண்ணுறேன். உக்காந்துருக்காங்களா?
ஹாய்,
உன் ட்ரெஸ்ஸு தாவடி மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆமாம், தாவடி மாதிரி இருக்கு.
தோபடி.
ம், தாவணி போட்டிருக்கான் இன்னைக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு இன்னும் ரீல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு நான் வீட்டுக்கு கிளம்பணும். மணி ஆயிடுச்சு. பாப்பா வேற தேடுவா, சாப்பிடாம இருப்பா. நான் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து ஒன் டே விலாகாவாக மாறிடுச்சு. என்ன ஒரே ஹாய். வேற
வீட்டுக்கு
வேற வேற வேற
வீட்டுக்கு
ஓடிட்டா.
ஸ்கூல்ல இருந்து மானஸ் வந்திருக்காரு.
வேற வீட்டுக்கு அம்மா வந்துட்டேன்னு சொல்லு.
வீட்டுக்கு அம்மா வந்ததா?
ஆ, சாப்பிட்டியா?
இது நீங்க இது நீங்க இருக்கு.
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
அதான் நான் கீப் பண்ணி பார்த்துக்கோங்க, கீப் பண்ணி பார்த்துக்கோங்க.
என்னது?
பாய்.
கவிதா அத்தே, எங்க மம்மி ஃபோன் போடுது.
இந்த வாழ்க்கையில இது வரைக்கும் படிச்சதுலேயே பெஸ்ட் எஸ்ஸே நான் சொல்றேன். நானே பாஸ் ஆயிடுச்சு.
ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் அங்கே போயிட்டு
வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமா, நீ பேண்ட் ஊரு
நாங்க
சாப்பிடணும்.
நான் உங்களுக்கு பெஸ்டா
சாப்பிட்டோம்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நாங்க அங்கேயே
நான் ஒரு
என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டோம். அங்க பிரியாணி சாப்பிட்டோம்.
சீரியல் எதுவும்
பிரியாணி சாப்பிட்டோம். சீனே. சரி, வீட்டுக்கு போகிறேன், போயிட்டு பார்ப்போம்.
சீனே.
மத்தியானம் வந்துட்டு இன்னொரு ஆச்சி வீட்டில் இருந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பிட விட்டு நல்லா தூங்கியாச்சு. என் ஃபேஸை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நல்லா தூங்கி எழுந்திச்சிட்டோம். எழுந்ததுக்கப்புறம் இப்போ வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து விசில் சவுண்டு கேட்குதா? ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து கடலப்பருப்பு அது வந்து வெந்துட்டுருக்கு. ஸோ ஸ்நாக்ஸும் டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் ஒர்க் போயிட்டு வந்துட்டாங்க, அம்மாவும் ஒர்க் போயிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு இப்போ வந்துட்டு என்ன பண்ணணும்னா, அவங்க ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்காங்க. ஃப்ரெஷ் ஆகிட்டு வரவும் வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது. வீட்டில் எதுவுமே இல்லையா, ஸ்நாக்ஸு பாப்பாவுக்கு சாப்பிட்ற மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ வெளில போய் ஸ்நாக்ஸ் எதனா வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தான் நான் இப்படியே தான் போகிறேன். அவங்க வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவாங்க. வெளில போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரணும். ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு எதுவும் இல்லை. இன்னும் டூ டேஸ் தான் ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸாம் லீவ் விட்டுருவாங்க. அப்புறம் வந்துட்டு மேடம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. நின்று பார்த்துட்டு இருக்கா, அதே நான் அவளையே பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள். மத்தியானம் வந்து வீட்டுக்கு வந்துட்டு விலாக் எடுக்கலை, ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ அவளை தூங்க வைக்கணும் அப்படின்ட்டு நான் வேகமாகவே வந்து சாப்பிட்டுட்டு தூங்க வச்சாச்சு. அதனால தான் விலாக் எதுவும் எடு வீடியோ எதுவும் எடுக்கலை. அதான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன் நான். பார்லருக்கு போயிட்டு அப்புறம் ஆச்சி இன்னொரு ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து அவளை சாப்பிட்டு தூங்க வச்சுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். சாப்பிட்டுட்டு இன்னும் வெளியில் போகணும். ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு ஸ்கூலில் வேறு அந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு வந்துட்டு ஏதோ அவளுக்கு ஸ்கூலில் ஏதோ கொடுத்துட சொல்லியிருக்காங்க. கிறிஸ்மஸ் ட்ரீ இல்லைன்னா கேப், கிறிஸ்மஸ் சம்மந்தமாக ஏதாவது வாங்கி கொடுத்து விடணுமா. அதுக்கு தான் அதையும் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி. நாளைக்கு வந்து சண்டே, பாதி கடை இருக்காது, சரி இன்றைக்கே வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து வெளில போகிறோம். வெளில போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே
ஏய் சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
போங்க. இங்கே காமி
சீக்கிரம் போகாதீங்க.
நிப்பாட்டுங்க வண்டியை. இங்கே பாரு, எங்க போகுது, எங்க போறீங்க? டவ் சோப்பு இப்போதானே உளுந்தீங்க மெதுவா.
டேய் வரும்டா.
ஆ
டேய் இது என்ன இது?
அப்பா
அது படிக்கதா? சரி அம்மா, அம்மா, ஏய் வருது.
சரக்கு வாங்க வந்தாச்சு வெளியில. இங்கே ஃபுல்லாக கிஃப்டாக இருக்கு. என்ன மேடம், என்ன மேடம், எங்கிட்ட இருக்கீங்க?
வருங்க.
தெரிய மாட்டீங்க.
நாங்க இங்க தான் இருக்கோம்.
தெரியவே இல்லை மேடம். அங்கெல்லாம் போகக்கூடாது மேடம், இங்கே தான் வாங்க.
ஆ
ஆ போமா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
போலாம்.
ஸ்கூலுக்கு தான் கொண்டு வர கிஸ் கிறிஸ்மஸ்க்கு எதாவது கொண்டு வர சொன்னாங்களா, அதுதான் கிடைக்க மாட்டேது, எங்கே இருக்குது தெரியல.
அம்மா, இதை ஏத்திட்டு போலாமா?
அதெல்லாம் வீட்டுக்கு தான் பில்லு பே பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகணும். வாங்கி வச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாமா கேட்குறான். சரி வாங்க போவோம், முன்னாடி போங்க.
பின்னாடி போயிடுச்சு.
ம் ஒரு வாட்டர் can எடு, வாட்டர் பாட்டிலு. இதோட எத்தனாவது வாட்டர் பாட்டிலு தெரியல. எல்லாத்தையும் உடச்சி உடச்சி போட்டுற.
ஆமா.
ஆ இதுலேயே நிறையா இருக்குல்ல. ஆ
உரியிற டைப்ல இதெல்லாம்.
புரியுறது இல்லைனாலும் அவ குடிக்கிற மாதிரினா வாங்கு. இன்னும் என்ன சின்ன பிள்ளையா, வாயில புண்ணு இருக்கு, அது வேற வலிக்குது. வாங்கிட்டு இன்னும் பாப்பாக்கு அந்த ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு மட்டும் வாங்கணும். எங்கே போய் வாங்குறோம்னு தெரியல, வெயிட் பண்ணி பாருங்க. பாப்பா காணோம், எங்கிட்ட ஓடிட்டா. ஓகே பாப்போம். ஹாய், கடைக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நைட்டு சாப்பாடுமே வாங்கிட்டு வந்துட்டோம், பிரியாணி தான். அப்புறம் வந்து பிஸ்கட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. இப்போ வந்துட்டு பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்ப்போமா.
இந்த இதில் வந்துட்டு பாலு, கிஃப்ட்டு, இந்த கிறிஸ்மஸ், அப்புறம் மேரி கிறிஸ்மஸ்னு எழுதியிருக்கு. இந்த மாதிரி ஒரு பாக்கெட் வந்து வாங்கினோம். இங்க பாருங்கள், கிஃப்ட்டு, அப்புறம் ட்ரம்ஸு எல்லாமே இருக்குது. இது வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி. இது ஒன்று வாங்கினோம். நெக்ஸ்ட்டு என்னம்மா?
என்ன பண்ணிட்டீங்க?
ஒன்றும் பண்ணல, அவளுக்கு தெரியாமல் ஒளிச்சு வச்சு இப்போ வந்து பார்த்தா. இது வந்து அந்த ட்ரீ குட்டியாக சரி ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு அவள் கொண்டு வரும்போது வீட்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சும்.
அம்மா தூக்குமா.
ஒரு நிமிஷம், என்ன வாங்கியிருக்கோம் உனக்கு?
இதுக்கே இது அதே மரம்
ம் அது என்னது? மரம், கிறிஸ்மஸ் ட்ரீ.
சிக்ஸ்டி.
ஓகே, இதெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ வந்துட்டு மேடம்க்கு வந்த உடனே சாப்பாடு ஊட்டிட்டு இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். கத்தக்கூடாது, சாப்பாடு ஊட்டிட்டோம். ஓகே, இந்த விளாக் வந்து ஒன் டே விளாக் வந்து இதோட முடிஞ்சிருச்சு.
ஸ்கிப் பண்ணி பாருங்க ஊற்றிட்டு.
ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நான் ஏதோ ஒரு வீடியோன்னு எடுத்தேன். ஓகே, ஒன் டே விளாக்காக மாறிடுச்சு. ஓகே, நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.
பாய்.
Okay, thanks.
Okay, thanks. Thanks.